அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நண்பர்களே, நமது இன்றைய பதிவு நவம்பர் 1ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் தாய் தமிழகத்துடன் இணைந்த நாள் என்று ஒரு கொண்டாட்டம் நடக்கின்றது. அது இந்த முறை அந்த நாளுக்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்படவில்லை என்று பலருக்கும் பல வருத்தங்கள். முதல்ல அது வந்த நாள் சனிக்கிழமை. இயல்பாகவே சனிக்கிழமை விடுமுறை தான். அதனால் தனியாக அறிவித்திருக்க மாட்டார்கள். இல்லை என்றாலும் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளையும் சொல்லி சொல்லி விடுமுறை விடக்கூடிய அந்த பழக்கத்தையே முதலில் நிறுத்த வேண்டும். வேலைக்கு ஏறும் வரை ஒரு வேலை கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று அலைதல், வேலை கிடைத்த பிறகு என்றைக்கு லீவு, என்றைக்கு லீவு என்று அலைதல் என்று நமது சமுதாயம் மாறிவிட்டது. எனக்கு வேலை கிடைத்திருக்கின்றது, இந்த வேலையை வைத்து இந்த சமுதாயத்துக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்ற சிந்தனை இல்லாத ஒரு சமுதாயத்தை தீராவிடம் வளர்த்து விட்டு விட்டது. அதுதான் அந்த பிரச்சனை. அது இருக்கட்டும், நம்ம நவம்பர் 1க்கு வருவோம். கன்னியாகுமரி மாவட்டம் தாய் தமிழகத்துடன் இணைந்தது. முதல்ல சேர சோழ பாண்டியர்களுடைய அந்த கணக்கெடுக்கு பார்க்கும் பொழுதும் நிலப்பரப்பின் மொழி பரப்பின் வழி வைத்து பார்க்கும்போதும் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய விளவங்கோடு கல்குளம் தாலுகா கேரளாவுக்கு சாய்வாகவும், அகஸ்தீஸ்வரம் தோவாளை தாலுகா இந்த பக்கம் தமிழ்நாடுக்கு சாய்வாகவும் ஒரு ரீதியிலே இருந்திருந்தது. கன்னியாகுமரி மாவட்டம் முதல்ல கேரளாவுடன் தான் இருந்தது, தமிழ்நாட்டுடன் தான் இருந்தது. யாரோ சதி செய்து கேரளாவுக்கு போய்விட்டது. அங்கிருந்து பிறகு போராடி தாய் தமிழகத்தோடு இணைக்கப்பட்டது என்பது போன்ற ஒரு பிம்பம் இன்றைக்கு கட்டமைக்கப்படுகின்றது. அந்த போராட்டம் எதற்காக என்று கொஞ்சம் நிதர்சனமாக சிந்தித்தோம் என்று சொன்னால் நமக்கு ஒன்று புரியும். அது அப்பட்டமான மதவாதம். தெய்வத்தின் சொந்தம் நாடு என்று மலையாளத்திலே கேரளாவை சொல்லுவார்கள். அந்த நிலப்பகுதியை, மலையாள நிலப்பகுதியை கடவுளுடைய சொந்த நாடு என்று அப்படி சொல்லப்படுவதற்கு காரணம், அங்கே நிறைய கோயில்கள், நிறைய வழிபாட்டு முறைகள், எந்த பக்கம் திரும்பினாலும் ஆன்மீகம். அப்படி ஒரு இயல்பு. மருத்துவத்தில் ஆன்மீகம், தொழில் ஆன்மீகம், அரசன் ஆன்மீகம். பத்மநாபனுக்கு தாசனாக, பத்மநாபனுடைய அடிமையாக ஆட்சி செய்த அரசர்கள் திருவிதாங்கூர் சமஸ்தானம். அன்று ஆரல்வாய் மொழி வரை, கன்னியாகுமரி மாவட்ட எல்கையான ஆரல்வாய் மொழி வரைக்கும் அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய ஆட்சியில் தான் இருந்தது. அந்த மன்னர்கள் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியை அடிமைகளாக தங்களை பிரகடனப்படுத்தி கொண்டுதான் ஆட்சி செய்திருந்தார்கள். அப்படி எல்லாம் ஆன்மீகத்தோடு சேர்ந்திருந்தது. தமிழகத்திலே நீதி கட்சி போன்ற கட்சிகளும் அதனுடைய ஆட்களும் எல்லாம் சேர்ந்து மத நம்பிக்கைகளை குழப்பக்கூடிய, மதம் இந்து என்று சொன்னாலே ஏதோ மோசம் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு சமுதாயத்தை மாற்றி விட்டிருந்த காரணம். இதற்கிடையே பாவாடை கூட்டங்களுக்கு தங்களுடைய மதம் பரப்புவதற்கு கேரளாவை விட தமிழ்நாடு, அதுவும் கன்னியாகுமரி மாவட்டம் எப்படியாவது மதம் மாற்றப்பட வேண்டும். முழுமையாக கன்னியாகுமரி மாவட்டத்தை மதம் மாற்றினால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும் கலாச்சாரம் தான் உலகை ஆளும் என்று நாஸ்ட்ரடாமஸ் சொல்லியிருக்கின்றார் என்ற ஒரு பொருளையை கிளப்பிவிட்டு இவன்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தையும் திருவனந்தபுரம் மாவட்டத்தையும் முழுக்க மதம் மாற்ற வேண்டும், அதற்கு வழி என்ன என்று அலைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே தான் இந்த மொழிவாரி பிரிவினை வந்தது. இயல்பாக கேரளா திருவிதாங்கூர் சமஸ்தானமாக இருந்ததனால் கன்னியாகுமரி மாவட்டம் கேரளாவுடனே இணைந்தது இருந்தது. அன்றைக்கே சமஸ்தானம் என்று பார்க்கும்போது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் தான் இருந்தது. அதற்கு முன் நடந்த போர்கள், ஆய் மன்னர்கள், வேல் மன்னர்கள், வேணாட்டரசர்கள், நாஞ்சில் அரசர்கள், என்ன இது பார்த்தாலும் சுதந்திரம் பிரகடனப்படுத்தப்படுவதற்கு முன்னால் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய ஆட்சியில் இருந்தது. அன்று தமிழ்நாடு கேரளம் என்றெல்லாம் தனி பிரிவுகள் இல்லை, பாரதம் என்ற ஒரே சிந்தனை இருந்தது. பிறகு மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. பிரிவினையின் போது பல குளறுபடிகள் நேர்ந்தது. அப்பொழுது இங்கே ஒரு குரூப் கிளம்பியது. நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மேக்சிமம் கிறிஸ்தவர்கள் தான் அதில் முன்னே நின்றார்கள். ஏனென்றால் கேரளாவோடு இருந்தால் தங்களுடைய மதம் பரப்பு பணிக்கு கஷ்டம் என்பதை உணர்ந்து அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தை மதமாற்ற வேண்டும், அதற்கு என்ன வழி என்றெல்லாம் சிந்தித்த முடிவெடுத்த விஷயம்தான் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை கேரளாவின் ஆன்மீகத்தோடு இருப்பதிலிருந்து பிரித்து தமிழகத்துக்கு கொண்டு வர வேண்டும். பிறகு இங்கே கம்யூனிஸ்டுகளையும் திராவிட கழகங்களையும் எல்லாம் வைத்துக்கொண்டு நம்மால் குப்பை கொட்ட முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் அவர்கள்தான் இதை முன்னிறுத்தி புரளிகளை கிளப்பிவிட்டு அப்பாவிகளை கொலை செய்ய வைத்து இந்த பிரிவினையை உண்டாக்கினார்கள். நவம்பர் 1ஆம் தேதி பிரித்தார்கள். இந்த நவம்பர் 1ஆம் தேதி தான் கேரளாவே பிறக்கின்றது. நவம்பர் 1ஆம் தேதி கேரளாவில் கேரள பிறவி என்று கொண்டாடுகின்றார்கள். அங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இவர்கள் சொல்வது தாய் தமிழகத்துடன் இணைந்தது, தாய் தமிழகத்துடன் இணைந்தது என்று சொல்லும்போது சிரிப்பாக இருக்கின்றது. ஆனால் யாரும் இதை சிந்திக்க மாட்டேன் என்கிறார்கள். அதுதான் பிரச்சனை. இந்த போராட்டம் நேசமணியை முன்னிறுத்தி, நேசமணி என்கின்ற கிறிஸ்துவரை முன்னிறுத்தி இந்த போராட்டம் நடந்தது. என்னுடைய கருத்துப்படி ஒரு போதாகாலம் தாணுலிங்க நாடார் ஐயா அவர்கள் மட்டும் அதிலே கூட சேர்ந்திருக்கவில்லை என்று சொன்னால் இது அப்பட்டமான கிறிஸ்தவ போராட்டமாகத்தான் இருந்திருக்கும். அவரும் அன்றைய ஏதோ அரசியல் சூழ்நிலை ஏதோ ஒரு விஷயத்து காரணமாக அவரும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார். இப்படி மொழிப்போர் தியாகிகள் என்ற பலரை உருவாக்கி கிறிஸ்து மதம் வளர்வதற்கான ஒரு மண்ணாக கன்னியாகுமரி மாவட்டத்தை மாற்றியதை தவிர வேறு எந்த சாதனையும் இந்த பிரிவினை சாதித்து விடவில்லை. தமிழகத்தில் இருந்த இன்று பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய பல பகுதிகள், பாலக்காடு அது போன்ற பகுதிகள், வளமான பகுதிகள் கேரளாவுக்கு கொடுக்கப்பட்டு ஏதோ பெரிய சாதனை செய்தது போல கன்னியாகுமரி மாவட்டத்தை பிரித்து வாங்கினார்கள். என்னை கேட்டால் கேரளாவோடு இருந்திருந்தால் அட்லீஸ்ட் தலைநகரமாவது 40 ரூபாயில் போயிட்டு வரக்கூடிய இடத்துல இருந்திருக்கும். இன்றைக்கு தலைநகரத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால் 1000 ரூபாய் வேண்டும் சென்னைக்கு. இங்கே பக்கத்திலே திருவனந்தபுரத்திலே தலைநகரம் இருந்தது. கலாச்சாரம், பண்பாடு அது காப்பாற்றப்பட்டிருக்கும். இன்று இரண்டும் கெட்டான் நிலையாக கேரளாவுக்கு போனால் பாண்டி என்றும் தமிழ்நாட்டுக்கு போனால் மலையாளி என்றும் சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்திருக்காது. கண்டிப்பாக வேலை வாய்ப்பும் தொழில் வாய்ப்பும் பலதும் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். இங்கே குமரி எங்களுக்கு எல்லை, நெல்லை எங்களுக்கு எல்லை, குமரி எங்களுக்கு தொல்லை என்று சொன்ன அரசியல்வாதிகள் இருந்த நாட்டிலே கன்னியாகுமரி மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு என்ன செய்தார்கள்? சுற்றுலாத்துறை மூலமாக எவ்வளவு பெரிய வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர முடியும்? என்ன செய்தார்கள்? ஒன்றும் செய்யவில்லை. மதம் பரப்ப மட்டும் நல்ல வாய்ப்பாக நாடார் சமுதாயத்தை தூண்டிவிட்டு அவர்களை போராட வைத்து அவர்களை கொலை செய்ய வைத்து அந்த கொலையை அரசியலாக்கி அங்கே மதத்தை புகுத்தி என்று மதம் பரப்பக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு தந்ததை தவிர இந்த பிரிவினை எந்த நன்மையும் செய்துவிடவில்லை என்பதுதான் உண்மை. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.